வணக்கம். நான் ஆத்தூர் பக்கத்தில் இருந்து வரேங்க. நான் ஒரு 1.5 மாதத்துக்கு பக்கமாக தான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். நான் ஒரு 25-30 வருஷமாக இந்த பக்கம் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் நான் பார்த்ததே இல்லை. இப்போ சமீபத்தில் தான் நம்ம தெருவில் இருக்கிற ஒரு நண்பர் சொல்லி சொன்னார், இங்கே இப்படி ஆலயம் இருக்குது, வந்து பாருங்கள், அருள் வாக்கு சொல்கிறாங்க, நல்லது நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அவர் சொன்ன ஒரு மணி நேரத்தில் நான் வந்தேன். அவர் ஒரு நாளைக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்குறேன். அவர் அடுத்த நாள் காலையில் சொல்லி சொன்னார். அவர் ஒரு மணி நேரத்தில் தான் இந்த கோயிலுக்கு வந்தேன். வந்து ஒரு 2 தடவை தான் வந்து இந்த கோயிலுக்கு வந்தேன். என் மகனில் இருக்க என்னோடய மகனை உடல் நிலையில் இருக்கிற சில குறைபாடுகள் வந்து இங்கே வந்தோடனே நல்லபடியாக முன்னேற்றம் அடைஞ்சிச்சு. அதே மாதிரி ஒரு 20-30 வருடமாக வந்து எனக்கு சில மனக்கசப்பான அனுபவங்கள், மனக்குறைகள்லாம் இருந்தது. அது இங்கே வந்து ஒரு 1.5 மாதத்துக்குள்ளார ஒரு பாதி அளவுக்கு ஒரு தீர்வு கண்டது. ஒரு நல்ல முன்னேற்றத்தோட போயிட்டுருக்கு என்னோடய வாழ்க்கை. அதுக்கு வந்து காரணம் பாரதி அம்மா தான். அவங்க வந்து நல்லபடியாக வந்து எனக்கு வந்து அருள்வாக்கு சொல்லி சொல்லி சின்ன சின்ன விஷயத்த மாற்றினாங்க. எங்கள் வீட்டில் வந்து யாகம் வளர்த்தாங்க. அங்கே யாகம் வளர்த்ததுக்கப்புறம் சில மாற்றங்கள் வந்துச்சு. அம்மா வந்து அருள்வாக்கு சொன்னப்போ வந்து பார்த்திங்கன்னா, யாகம் வளர்த்து எல்லாமே நார்மலாக யாகம் வளர்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அம்மா வந்து யாகம் வளர்க்குறதுக்கு முன்னாடியே கடவுள்னால் யார், யதார்த்தமான வாழ்க்கை, ஒரு உயிரோட்டமாக பேசினாங்க. ஒரு இயற்கை சார்ந்து ஒரு உணர்வுபூர்வமாக இயற்கை பூர்வமாக நடந்துட்டாங்க. ஒரு ஆர்டிஃபிஷியலாக எதையுமே அவங்க பண்ணல. ஒரு வந்தோம் வளர்த்துட்டு போனோம் அப்படின்ட்டுலாம் இல்லாமல் ஒரு இயற்கையாக ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு குடும்ப உறுப்பினர் என்ன, ஒரு குடும்ப தலைவி என்ன பண்ணுவாங்களோ ஒரு அறிவுரை ஃபஸ்ட்டு நல்லபடியாக எல்லாத்துக்கும் ஒரு அறிவுரை கூறுறாங்க. அதுக்கப்புறம் உலக நடப்புலாம் எடுத்து சொல்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு தெளிவுரை கொடுக்குறாங்க. மனிதன்னா என்ன, எப்படி இருக்கணும், எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறாங்க எல்லாத்தையுமே. எடுத்தவொடனே எதுவுமே சுவாகா சுவாகாலாம் சொல்லிட்டு போகல. அதே மாதிரி இங்கே வரவங்க எல்லா பக்தர்களுக்கும் உணவளிக்கிறாங்க. அவங்க வீட்டில் வந்து 3 நேரம் உணவளிக்கிறாங்க. வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறாங்க. பசி ஆத்துறாங்க. ஃபஸ்ட்டு அவங்களோட மனக்குறையை நல்லபடியாக தீர்த்து வைக்கிறாங்க. பக்தர்கள் நிறையா பேர் வந்துட்டு போகிறாங்க. வேண்டி சில இது எனக்கு நடந்ததுனால விநாயகர் முருகர் உற்சவரை நான் வந்து ஆலயத்துக்கு அன்பளிப்பாக கொடுத்துருக்கேன். அம்மா வந்து ஆலயத்தை நல்லா சிறம்பட இன்னும் விரிவாக்கம் பண்ணி கொடுக்கணுன்ட்டு ஆண்டவன்ட்டு நான் வேண்டிக்கிறேன். நன்றி.
என் பையன் 6 வயசுலேருந்தே அவனுக்கு வந்து ஒரு உடம்பு பிரச்சனையாக இருந்தது. நாங்களும் போகாத டாக்டர் இல்லை. ஒசூர் தாண்டி பெங்களூர் வரலும் போயிட்டோம். ஆப்ரேஷன் ஆப்ரேஷன்.
நாங்கள் வந்து இங்கே பார்த்தபடி கொஞ்சம் எவ்வளவோ பரவாயில்லையா. காரணம் பாரதி அம்மா prithyangaradevi.